The Rise எழுமின் அமைப்பின் பதினாறாவது மாநாடான தமிழ் சங்கம் ஐந்து மாமதுரை மாவட்டத்தில் எட்டாம் திகதி அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நிகழ்வுடன் சிறப்பாக ஆரம்பிக்கப்பட்டு பதினோராம் திகதி கீழடியில் உலகத் தமிழர் ஒற்றுமை பொங்கல் நிகழ்வுடன் வெற்றிகரமாக நிறைவுற்றது. இந்த மாநாட்டில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து ஐநூறிற்கும் மேற்பட்ட தமிழ் வணிகத்துறை, பேரறிவு மற்றும் ஆற்றல் துறை சார்ந்தவர்கள், மத தலைவர்கள், அரசியல் பிரதிநிதிகள், அறிஞர்கள், கலைஞர்கள் உள்ளிட்ட பல்துறை சார்ந்த முக்கிய பிரதிநிதிகளுடன் சுவிஸ் நாட்டில் இருந்தும் முப்பதிற்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்டு மாநாட்டை சிறப்பித்தனர். தமிழ் சங்கம் ஐந்தின் ஆரம்ப நிகழ்வுகளை தொடர்ந்து இரண்டாம், மூன்றாம் மற்றும் நான்காம் சங்கங்களை நடத்திய முன்னோடிகளின் புகைப்படங்கள் திரைநீக்கம் செய்யப்பட்ட பின்னர் மாநாட்டின் முக்கிய அங்கமாக உத்தியோகபூர்வ வணிக கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டன. இதன் அடிப்படையில் எழுமின் அமைப்பின் உப அமைப்புகளான Global Tamil Engineering Forum, Tamil Doctor International, Tamil Women International, Global Logistic Forum, ஆற்றல் ஐடி எனும் அமைப்புகளின் தனித்தனி வணிக கலந்துரையாடல்கள் சிறப்பாக நடைபெற்றன. வணிக கருத்தரங்குகளின் இறுதியில் கீழடி அகழ்வு ஆராய்ச்சி கண்காட்சியகத்தின் அருகில் மூன்று மத தலைவர்களின் முன்னிலையில் உலகத் தமிழர் ஒற்றுமை பொங்கல் நிகழ்வு நடைபெற்றது. இதில் தமிழர் பாரம்பரிய கிராமிய நடனங்கள், கிளித்தட்டு, கயிறிழுத்தல் போன்ற பாரம்பரிய விளையாட்டுகள் இடம்பெற்றன. மேலும் ஐம்பது நாடுகளை அடையாளப்படுத்தும் வகையில் அந்தந்த நாட்டுக் கொடிகள் ஏற்றப்பட்டு தனித்தனியாக ஐம்பது பொங்கல் பானைகள் வைத்து பொங்கி உலகத் தமிழர்களின் ஒற்றுமை மற்றும் பண்பாட்டு அடையாளத்தை வெளிப்படுத்தியது. இதனுடன் உலகத் தமிழர்களை ஒரே மேடையில் இணைத்த தமிழ் சங்கம் ஐந்து மாநாடு பெருமையுடன் நிறைவு பெற்றது.